கலக்கல் சினிமா நேயர்களுக்கு Kadugu Rajakumaran இன் வணக்கம். உங்களுக்கு வெளியில் தெரியாத வேறு மாதிரியான ஒரு ஆள் நான். ஒரு நம்பிக்கையை தன்னை அறியாமலே தூவியவர். அவரோட நின்றுட்டு இருந்த, அவரோட பேசிகிட்டு இருந்த அந்த சில நிமிடங்கள் தான் என்ன ஒரு ஹீரோவாக நாமளே ஆயிக்கணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தை கொடுத்தது. என்னோடய வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியும் நான் செதுக்குனது அப்படிங்கிற மாதிரி தன்னை ரொம்ப அருமையாக மிக அழகான ஒரு ஸ்டெப்ஸ் கொண்டு போயிருக்காரு. குரல் விட்டு சொல்லக்கூடிய ஒரு சில இயக்குநர்களில் ஒருத்தர் பாலா சார் மாதிரி. தூங்கிட்டு இருந்தால் கூட எழுப்பிட்டு போய் பயிற்சி கொடுத்தாங்க. கடுமையான பயிற்சி. அவனுக்கு எவ்ரி மூமெண்ட்ஸ் அவனுடைய ஸ்டெப்ஸில் புலி தான் இருக்கும். திருப்பாச்சியோட ஒரு சாங் ஷர்ட்டில் நான் பார்த்தேன். எவ்வளோ டைம் ஆயிடுச்சு, நான் இது வரைக்கும் மறுபடியும் விஜய் சாரை பார்க்கவே இல்லை. அருமையான கேள்வி. நான் ஒரு ஹீரோவுக்கு கதை சொல்கிறதுக்காக அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சாக்லேட்டெல்லாம் எடுத்துகிட்டு, அந்த ஹீரோவுக்கு அப்போ குழந்தை பிறந்தது, பெண் குழந்தை பிறந்த அந்த நல்ல நேரம் சாக்லேட்டோடு போய் பார்த்தேன். நான் தானே குழந்தை பிறந்ததுக்கு சாக்லேட் கொடுக்கணும் அப்படின்னாரு. இல்லை, பிரதர்ஸ்குள்ளே யார் கொடுத்தா என்ன சார் அப்படின்ட்டு கதையை சொன்னேன். நல்லா உன்னிப்பாக அழகாக கேட்டுட்டு அப்போ அந்த ஹீரோ சொன்னார், ரொம்ப நல்லா இருக்குது உங்களுடைய பேட்டர்ன்லேயே லவ் மிக்ஸ்டு விஷயம், பட் நான் இதெல்லாம் கடந்துட்டேன், வேறு மாதிரி ஒரு லெவலுக்கு என்னுடைய ஃபிலிம் இந்த விஷயங்கள் போயிடுச்சு. இப்போ நானும் ஹரியும் சேர்ந்தோம்னா அது இவ்வளோ பிஸ்னஸ் அப்படிங்கிறது இருக்குது, முடிச்சுட்டு வேறு மாதிரி ஆயிட்டேன், அதனால் நம்மளால் இதை இணைஞ்சு பண்ண முடியாது சார் அப்படின்னாரு. ரொம்ப தெளிவாக அழகாக நிதானமாக இந்த விஷயத்தை அவர் எனக்கு சொன்னார். சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அவரோட நின்றுட்டு இருந்த, அவரோட பேசிகிட்டு இருந்த அந்த சில நிமிடங்கள் தான் என்ன ஒரு ஹீரோவாக நாமளே ஆயிக்கணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தை கொடுத்தது. அதற்கான முயற்சியை என்னுடைய முதல் படம் திருமதி தமிழ் செஞ்சேன். ஏன்னா நான் முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட் பண்ணி எல்லாமே நானே ரிலீஸ் எல்லாமே பண்ணேன். மிகப்பெரிய வெற்றி அந்த படம் அடையலைன்னா கூட இந்த Kadugu எனக்கு கிடைக்கிறதுக்கு அது ஒரு காரணமாக இருந்திருக்குது. இவர் அனாவசியமாக எதையும் செய்யக்கூடியவர் அப்படிங்கிற ஒரு பெயரை எனக்கு அந்த படம் பெற்று கொடுத்துருக்குது. இந்த படம் பார்த்ததுனால தான் Vijay Milton சார் இவரை இப்படி மாற்றணும், மேக்கப்பு கலரு எதுவும் இல்லாமல் ஒரு விஷயமாக பண்ணணும், அப்போ தான் டிஃப்ரென்ஸ் இருக்கும் அப்படின்ட்டு யோசிச்சிருக்காங்க. ஆக ஒரு இயக்குனரை ஹீரோவாக ஆக்க ஒரு நம்பிக்கையை தன்னை அறியாமலே தூவியவர் சூர்யா சார், சிங்கம்.
என்னுடைய இந்த இரண்டாவது படத்தை, நாயகனாக நடிக்கிற படத்தை அதே சூர்யா சாரே ரிலீஸ் பண்ணுறாங்கிறது மிகப்பெரிய மேஜிக். வாழ்க்கையில் இந்த மாதிரியான மேஜிக்கல் எல்லாருக்கும் நடக்கும், எனக்கு நடந்திருக்குது. இதுதான் உண்மை. 2D நிறுவனத்திற்கு, சூர்யா சாருக்கு என்னுடைய இனிய நன்றிகளும் வணக்கங்களும். எனக்கு திருமதி தமிழுக்கு பிறகு நிறைய படம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இயக்குநர்களும் கதைகளும் தயாரிப்பாளர்களும் கூட கொஞ்சம் படம் டைரக்ஷன் பண்ணுற வாய்ப்புகளோடும் வந்தாங்க. நான் எதுவும் பண்ணலை. ஏன்னா என்ன அப்படி என்னால் சும்மா எளிதில் ஒரு விஷயத்தில் ஈடுபட முடியாது. எப்பொழுதுமே ஆரம்ப காலங்கள்லேருந்தே மில்டன் சார் ஒரு நெக்ஸ்ட் ஃபிலிமில் என்னை நடிக்க வைக்க கேட்குறாரு, நடிக்க கேட்குறாருங்கிறப்ப எனக்கு ஒரு ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்தது, பெரிய விஷயமா இருந்தது. கிட்டத்தட்ட அவர் ஒரு சொல்ல விரல் விட்டு சொல்லக்கூடிய ஒரு சில இயக்குநர்களில் ஒருத்தர் பாலா சார் மாதிரி மில்டன் சார். நல்ல நல்ல படைப்புகளை தரணுங்கிற உத்வேகத்தோடு இருக்கிற ஒரு மாடர்ன் சினிமாவை தெரிஞ்சவர். மிக ஹாப்பியாக இருந்தது. இருந்தாலும் என்னுடைய அந்த நியாயமான பயம் இருந்தது, நான் நடிக்கிறதுனால அவருக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டுறக்கூடாது அப்படின்னு. அவர் அதையெல்லாம் அனாவசியமாக ஒதுக்கிட்டு படத்துக்குள்ளே என்னை இன்வால்வ் பண்ணி கொண்டு போயிட்டார். அவருடைய அந்த அலாதியான அந்த திறமை என்னை விட ஒரு தைரியசாலியாக இருக்கிறது, அந்த கட்ஸ் அவரை இன்றைக்கி ஒரு பெரிய நிறுவனம் படம் வாங்கும்படியாகவும் மிகப்பெரிய பெயரை பெற்றுத்தரக்கூடிய ஒரு படமாக அமைஞ்சிருக்குது. அதனால தான் நான் சொல்கிறேன், மில்டன் சார்கிட்ட கற்றுக்கிறதுக்கு நமக்கும் இருக்குது. நிச்சயமாக Kadugu நாயகன் புலி ஜே பாண்டி, அவன் ஒரு பரம்பரையாக புலிவேஷ கலைஞன். அவனுக்கு எவ்ரி மூமெண்ட்ஸ் அவனுடைய ஸ்டெப்ஸில் புலி தான் இருக்கும் நிச்சயமாக. அதற்காக ஒரு 6 மாத காலம் உள்பட அவங்க எனக்கு பயிற்சி கொடுத்துக்கிட்டே இருந்தாருங்க. 2 நாள் ஷூட்டிங் கேப்பில் இருந்தாலும் நான் பயிற்சி எடுக்கணும். ஷூட்டிங் நாட்களில் மட்டும்தான் எனக்கு பயிற்சி இல்லாமல் இருந்தது. மீதி எல்லா நாட்களையும் நான் அந்த பயிற்சிகளில் ஈடுபட்டுக்கிட்டே இருந்தேன். ஏன்னா ஒன்றும் இல்லாத ஒருத்தர், நடன அசைவுகள் கூட தெரியாத ஒருத்தர், அவருக்கு எல்லாமே கரெக்டாக வரணும்னா கண்டினியூவான பயிற்சி வேணுங்கிறதுல மில்டன் சார் டீம் ரொம்ப தெளிவாக இருந்தாங்க. தூங்கிட்டு இருந்தால் கூட எழுப்பிட்டு போய் பயிற்சி கொடுத்தாங்க. கடுமையான பயிற்சி. அதெல்லாமே அந்த முயற்சிக்கான கிடைச்சிருக்கிற வெற்றி எல்லாருக்குமே அது ஒரு பிரமிப்பாக இருக்குது. இப்போ கிளைமேக்ஸ் ஆகட்டும், இன்டர்வல் ஆகட்டும் பார்க்கும்போது.
இல்லை, நான் ஒரு ரொம்ப ஒரு உங்களுக்கு வெளியில் தெரியாத வேறு மாதிரியான ஒரு ஆள் நான். நான் யாருடைய சுதந்திரத்துலேயும் குறுக்கிட மாட்டேன், யாருடைய ஒரு பாதைகளையும் தலையை நுழைக்க மாட்டேன். ஒரு படப்பிடிப்பு நடக்கிற இடத்துல கூட நான் இன்னொரு படப்பிடிப்புல போய் கால் வைக்க மாட்டேன். சும்மா நான் போய் அங்கே நின்னாவே சில சலசலப்புகளும் சில வணக்கங்களும் சில டெக்னீஷியன்கள் சார் அப்படிங்கிற போது அந்த அந்த இடம் கொஞ்சம் அப்படி ஆடும். அதனால் போகவே மாட்டேன். தேவயானி மேடம் நடித்த எவ்வளவோ படங்களுக்கு எவ்வளவோ 5 வருடம் ஏன் 8 வருடம் ஒரே சீரியல் போயிட்டு இருந்தது. இயக்குனர் என்னுடைய மிகப்பெரிய ஃபேன், நண்பர். அங்கே கூட ஒரு நாளும் நான் கால் வச்சதில்லை. லொக்கேஷன் வரைக்கும் போயிட்டு வெளியில் நின்று தான் நான் அவங்கள வர சொல்லி பார்த்துட்டு வரணும், தவிர ஷூட்டிங் நடக்கிற இடத்துக்கு போக மாட்டேன். அப்படிப்பட்ட ஒருத்தன் நான். Kadugu படத்துக்குள்ளே ஒரு நடிக்கிறதுக்காக நான் போகும்பொழுது அவ்வளோதான். அவங்க என்ன சொல்கிறாங்களோ, எப்படி செய்ய சொல்கிறாங்களோ, எப்படி பெண்ட் எடுக்கிறாங்களோ, எப்படி நிமித்துறாங்களோ, தட்டுறாங்களோ, அதுக்கெல்லாம் நான் கொடுத்தனே தவிர வேறு எந்த விதமான எக்ஸ்ட்ரா சேர்க்கைகளும் எங்கிட்டிருந்து இல்லை. இயக்குனர் அங்கே கிடையாது. Kadugu படத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா டிசைனிங்கும் டிசைடும் ஒன்லி SD Vijay Milton தான். அவரை தவிர வேறு யாரும் அதை டிசைட் பண்ண முடியாது, ஒத்துக்க மாட்டார். எனக்கு கூட கொஞ்சம் என்னது இப்படியே கேஷுவலாகவே பேச சொல்கிறாரே அப்படிங்கிற ஒரு அச்சம் இருந்தது. அவர் சொன்னார், அதுதான் கரெக்டு, அப்படி தான் பேசணும் அப்படின்ட்டார். டீசரில் வேறு மாதிரி பேச சொன்னார். இந்த உலகத்தில் கெட்டவங்களை விட மோசமானவங்க ஒரு தப்பு நடக்கும்போது ஏன்னு தட்டி கேட்காத நல்லவங்க. இதுவும் Rajakumaran வாய்ஸ் தான். Kadugu படத்தில் வர்ற அந்த கேரக்டரோட வாய்ஸும் Rajakumaran தான். அந்த கேரக்டருக்கு அது அப்படியே இயல்பாக கேஷுவலாக இருக்கணும்னு அவர் தான் டிசைன் பண்ணார். எனக்கு பயமாக இருந்தது, என்னது ஒரு நடிகரோட வாய்ஸ் மாதிரியே தெரியலையே அப்படின்னு. அதெல்லாம் அவர் ரொம்ப அழகாக டிசைன் பண்ணியிருக்கார். அதுதான் யதார்த்தமாக இருக்குது அப்படின்னார். அது மாதிரி இந்த கண்ணுக்கு கீழே ஒரு சின்ன 2 வீக்கம் இருக்கும் எனக்கு. அதையும் நான் சொன்னேன், சார் இப்படியெல்லாம் இருக்குது, இதை என்ன சார் பண்ண போகிறோம், மறைக்கணுமா என்னன்னு. மேக்கப் மேனை கூப்பிட்டு இதை மறைக்க முடியுமான்னு பாருங்கள் அப்படின்னாரு. அவர் 2-3 விஷயங்கள் பண்ணிட்டு, சார் இதை மறைக்க முடியாது, அப்போ அது நல்லா தெரிகிற மாதிரி பண்ண முடியுமான்னு பாருங்கள் அப்படின்னாரு. சார் அப்படின்னு, சார் நம்மளால் மறைக்க முடியாத நம்ம பெருசு பண்ணிக்கணும் சார் அப்படின்னாரு. கரெக்டு. ஏன்னா மறைக்க முயற்சி பண்ணால் அதை மறைக்க முயற்சி பண்ணாங்க சரியாக வரலன்னு எல்லோரும் சொல்லுவாங்க. அது பெருசு பண்ணிட்டா 2 வீக் இருக்குது அப்படிங்கிறது மைண்ட்லேயே வராது சார் அப்படின்னாரு. அவ்வளோ நுட்பமான ஒரு இயக்குனர் அவர் தான். எல்லா டிசைனிங்கும் எவ்ரி திங்.
பிரீமியர் ஷோ நான் அழைத்த ஒரே ஒரு கெஸ்ட் விக்ரமன் சார் தான். என்னால் அவ்வளோதான் மெயின்டைன் பண்ண முடியும். சௌத்ரி சார் கிடைப்பார்னு பார்த்தா அவங்க ஹைதராபாத்தில் இருந்தாங்க. இந்த இரண்டு பேரை தான் நான் அழைக்க முடியும், அழைக்க வேண்டுங்கிற கட்டாயம் எனக்கு. என்னை சினிமாவுக்கும் சினிமாவை எனக்கும் அறிமுகப்படுத்திய இயக்குனர் விக்ரமன் சார், சினிமாவில் என்னை அறிமுகப்படுத்திய ஆர்பி சௌத்ரி சார், இந்த இருவரை தான் நான் இந்த படத்தை கூப்பிட்டு முதல்ல காமிக்கணும். விக்ரமன் சார் படத்துக்கு வந்தாங்க. பெரிய விஷயம், அவர் அப்படியெல்லாம் எளிதில் ஒரு இடத்துல வரமாட்டார். அழைச்சிட்டு போய் உட்கார வச்சு கரெக்டாக படம் பார்த்து மறுபடியும் கொண்டு போய் அனுப்பிட்டேன். மத்தியானம் ஃபோன் பண்ணிவிட்டு சொன்னாங்க, ரொம்ப நல்லா இருக்குது Rajakumaran படம், நீங்கள் ரொம்ப அனாவசியமாக நடிச்சிருக்கிறீங்க, மில்டன் ரொம்ப எக்ஸலண்ட்டாக படம் மேக்கிங் பண்ணியிருக்காரு, வாழ்த்துக்கள், இந்த படம் கண்டிப்பாக வெற்றி பெறும், நான் நிறைய எம்ஜிஆர் சிவாஜி படங்களெல்லாம் பார்த்து இது ஜெயிக்கும்னு சொன்னவன் அப்படின்னாரு. அதுதான் விக்ரமன் சார். ஈன்ற பொழுதினும் பெரிதாக எண்ணுவர் தன் மகனை சான்றோன் என கேட்ட தந்தை. இந்த ஒரு வரியை எஸ்எம்எஸ் பண்ணி தான் அவர் எப்படியாவது வர சொல்லுங்கள் அப்படின்னு அவங்க சன்னுக்கு சொன்னேன். எனக்கு வந்து படம் பார்த்துட்டு போனதுக்கு விக்ரமன் சாருக்கு மிகுந்த நன்றி. குருகுலம் இப்போவும் இருக்கும், எப்பவும் இருக்கும், அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. சிஷ்யர்கள் மாறுபடுவார்கள். துரோணருடைய சிஷ்யன்தான் அர்ஜுனன், அவனுடைய வில்வித்தைக்கும் அதே துரோணருடைய சிஷ்யன்தான் துரியோதனன், அவருடைய வில்வித்தைக்கும் அதே துரோணருடைய சிஷ்யன்தான் கர்ணன், அவருடைய வில்வித்தைக்கும் அதே துரோணருடைய சிஷ்யன்தான் ஏகலைவன். வித்தைகள் மாறுபடும், ப்ரெசன்டேஷன் வேறுபடும். குருகுலம்ங்கிறது எல்லா காலத்துலையும் இருக்கும். குருங்கிறவர் நிச்சயமாக என்றைக்கும் இருக்கக்கூடியவர். சே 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 அவர் மிக கரெக்டாக மிக சரியான ஒரு ஸ்டெப்ஸில் அவர் டயலாக்லேயே சொல்ல மாதிரி என்னோடய வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியும் நான் செதுக்குனது அப்படிங்கிற மாதிரி தன்னை ரொம்ப அருமையாக மிக அழகான ஒரு ஸ்டெப்ஸ் கொண்டு போயிருக்காரு. எல்லா விதமான டெக்னிக்கும் எல்லா விதமான சினிமாவும் தெரிஞ்சவர், ப்ரொடியூசர், டிஸ்ட்ரிபியூட்டர் எல்லாமே பண்ணி பார்த்துட்டு அவர் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போயிருக்கார். மிக கவனமாக கரெக்டாக தன்னுடைய இடத்த அவர் அடைஞ்சு அதை காப்பாற்றிட்டு அதை மேலும் மெருகேற்றிட்டு இருக்கிறார். எவ்ரி திங் Ajith சாருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். எப்போவுமே நேரடியாக தொடரல, மனதளவில் நம்ம எப்போவுமே நினச்சிட்டு தான் இருக்கிறோம்.
நேராக பார்க்குறதுக்கு அவருக்கு டைம் இருக்காது, நமக்கும் டைம் இருக்காது. அந்த மாதிரி அதே மாதிரி தான் இளைய தளபதி விஜய் அவர்களோட மனசளவில் நம்ம அவருக்கு நெருக்கமானவராகவும் அவர் நமக்கு நெருக்கமானவரும் நிச்சயமாக இருப்போம். நேராக பார்த்தா என்னங்கண்ணா எப்படி இருக்கீங்கண்ணா, வீட்டில் குழந்தைங்களாம் எப்படி இருக்காங்கண்ணா அப்படிம்பார். நிச்சயமாக சொல்வார். அப்படி அவர் சொல்கிறதா நம்ம நினச்சிக்கிட்டு இப்போ அப்படியே இருப்போம். ரொம்ப நாள் ஆச்சு பார்த்துட்டு. எந்த படத்தில் நான் நேராக மீட் பண்ணேன், நம்மளுடைய படம் தான் திருப்பாச்சி. திருப்பாச்சியோட ஒரு சாங் ஷர்ட்டில் நான் பார்த்தேன். எவ்வளோ டைம் ஆகிடுச்சு, நான் இது வரைக்கும் மறுபடியும் விஜய் சாரை பார்க்கவே இல்லை. அப்போ அவர் கேட்டார், எப்படி இருக்கீங்கண்ணா, நல்லா இருக்கீங்களா, பாப்பா எப்படி இருக்குங்கண்ணா அப்படின்னாரு. தளபதியே சொன்னார், Ajith தலையை நான் வந்து கடைசியாக பார்த்தது வில்லன் படப்பிடிப்பில் பார்த்தது தான். வில்லன் படப்பிடிப்பு செட்டிலேருந்து அப்படியே அவர் வீட்டுக்கு நான் போனேன். போயிட்டு ஏதோ ஒரு பிறந்தநாள் மாதிரி ஏதோ ஒரு விஷயம், இந்த சின்ன பொக்கையை கொடுத்துட்டு பேசிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் நான் இது வரைக்கும் பார்க்கவே இல்லை. Kadugu திரைப்படத்துக்கு பிறகு ஆக்டர் Rajakumaran பிஸி ஆயிடுவார்னு சொல்கிறது மிக மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாக இருக்குது. ஆனால் எனக்கு தெரியும் Rajakumaran அப்படியெல்லாம் பிஸி ஆக மாட்டார். எல்லாரும் அவரை நடிக்க வைக்க முடியாது, எல்லாருக்கிட்டையும் அவர் நடிச்சிடவும் முடியாது. அதே மாதிரி இயக்குனர் Rajakumaran என்ன பண்ண போகிறார் அப்படின்னா, எப்பவும் போல் அவர் சும்மா தான் இருப்பார். அவர் ஒன்றும் அவ்வளோ சீக்கிரம் படம் பண்ணிட மாட்டார். அப்படி அவர் படம் பண்ணுறதுக்கு யார் வந்தாலும் அவருக்கு பல கேள்விகள் அவர்கிட்ட இருக்கும். அதுக்கெல்லாம் பதில் சொல்லி படம் பண்ணுறதுக்கு யாரும் தயாராக இருக்க மாட்டாங்க. நம்மளுடைய லைஃப் இப்படி தான் போயிட்டுருக்கும், இதே மாதிரி இருக்கும். Kadugu மிகப்பெரிய வெற்றியாக அடையிறதுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. சினிமாவை ஒரு ஒரு செகண்டும் நேசிச்சுட்டு அதை பின்னாலேயே ஓடிட்டு இருக்கிற SD Vijay Milton and Rough Note team, Suriya sir, 2D நிறுவனம், இவங்களுக்கெல்லாம் நிச்சயமாக தொடர்ந்து வேலைகள் இருக்கும். அதற்காக இந்த Kadugu மிகப்பெரிய வெற்றி அடைவது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. இதுவரை என்னுடைய பேட்டியை பார்த்து ரசித்த உங்கள் அனைவருக்கும் Kadugu ராஜகுமாரனின் வணக்கம். கலக்கல் சினிமாவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள்.